சமூக நலத்துறையில அடுத்த கட்டமா ஏதாவது புதிய திட்டங்கள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
எல்லா திட்டங்களும் தொடங்கி வச்சாச்சு. அதாவது கடந்த பட்ஜெட் கூட்டத்தொடர்ல நம்முடைய அறிவிப்புகள், முதலமைச்சருடைய அறிவிப்புகள், அதுபோல நம்முடைய துறையின் மூலம் செய்த அறிவிப்புகள் எல்லாமே இப்போ நடைமுறைக்கு வந்துருச்சு. இனி வந்து எல்லாமே செயல்பாடு, அது ஒவ்வொரு திட்டம். நேற்று முந்தா நாள் வந்து அன்பு சோலை தொடங்கி வச்சாரு. செயல்பாடு எப்படி இருக்குது, அதுல என்ன இது, என்ன நம்ம செய்யணும், இன்னும் எப்படி அந்த திட்டங்கள் மக்களை போய் உரிய மக்களை போய் சேர்ந்திருக்குதான்ற மாதிரி அந்த ஆய்வு தான் நம்ம பண்ண வேண்டியது இருக்கு. அதை பண்ணிட்டே இருப்பாங்க. அதுபோல அன்பு கரங்கள் திட்டமும் அப்படிதான். அன்பு கரங்கள்ல இன்னும் தாய் தகப்பன் இல்லாத குழந்தைகள், இல்ல ஒரு பெற்றோர் தாயோ தகப்பனோ மட்டும் இருந்து அவங்க ஒரு நிரந்தர ஒரு நோய்வாய்ப்பட்டிருந்தாலோ, இல்ல சிறைச்சாலையில இருந்தாலோ, இல்ல மனநிலை மனநிலை சரியில்லாதவங்க, அந்த மாதிரி ஏதோ அவங்களுக்கு பிள்ளைய பார்க்க முடியாத சூழ்நிலை இருந்தா கூட அன்பு கரங்கள் திட்டத்துல பயனடையலாம். அதனால இன்னுமே மக்கள் வந்து அதை நீங்க விண்ணப்பிக்கலாம். குழந்தைகள் பாதுகாப்பு அழகு அலுவலகம் எல்லா மாவட்டத்திலயும் இருக்கு. அங்க அல்லது ஆட்சி தலைவர்கிட்ட, மாவட்ட ஆட்சித்தலைவர்கிட்ட விண்ணப்பம் பண்ணா நம்ம வந்து எத்தனை விண்ணப்பனாலும் வரவேற்கப்படுகிறது. அப்ளை பண்ற அத்துணை பேருக்கும் கொடுக்க நம்ம முதலமைச்சர் எங்களுக்கு அனுமதி அளித்துள்ளார்.
அண்ணா யூனிவர்சிட்டி விவகாரம் முதல் கோவை பாலியல் பலாத்காரம் வரை தொடர்ச்சியா திமுக ஆட்சியில பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, எதிர்கட்சி தலைவர் உள்ளிட்ட பிஜேபியில இருந்து தொடர்ச்சியா குற்றச்சாட்டு முன்வைக்கிறாங்களே, எப்படி பாக்குறீங்க? தமிழ்நாட்டுல பெண்கள் நடமாடுவதற்கான சூழ்நிலையே இல்லை அப்படின்னு சொல்லி குற்றச்சாட்டு முன்வைக்கிறாங்க.
இல்ல, அது வந்து அவங்களுடைய முள், அதாவது தவறான குற்றச்சாட்டு. உண்மை நிலைமை அதுவல்ல. நீங்க வந்து புள்ளியியல் விவரம் எடுத்தாலே வந்து இந்தியாவிலே பாதுகாப்பான நகரம் சென்னை, அதுக்கடுத்து கோயம்புத்தூர் தான். அந்த அளவுக்கு தான் நமக்கு புள்ளியியல் விவரம் அது ஒன்றிய அரசு வழங்கிய புள்ளியியல் விவரமே சொல்லுது. ஆகவே அதிக அளவு வேலை பார்க்குற இடமும் தமிழ்நாடு தான். அதிக அளவு பெண்களுக்கு சொத்துரிமையிலிருந்து ஆஹ் எல்லாம் ஒரு உரிமை, கல்வி உரிமை, சொத்து உரிமை கொடுக்கப்பட்டதும் தமிழ்நாடு தான். இன்னைக்கு எல்லா பெண்களும் வளர்ச்சி அடைஞ்சிருக்காங்க. இதை நான் எத்தனையோ தளத்துல எத்தனையோ முறை சொல்லிட்டேன். நம்ம வந்து காரணம் இப்பொழுது வந்து நான்காவது தூணாகிய பத்திரிகை மட்டும் இந்த மாதிரி தொலைத்தொடர் தொலைக்காட்சி அந்த அவருடைய வளர்ச்சி நூக்கன் கார்னர்ல மூளை முடுக்குல நடக்கிற தவறுகளை கூட இன்னைக்கு வந்து வெளிச்சத்துக்கு கொண்டு வர்றீங்க. நீங்க மக்களுக்கு தெரியப்படுத்துறீங்க, அரசுக்கு தெரியப்படுத்துறீங்க. உடனடியா உடனடியாக நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது. அது ஒரு காரணம். அடுத்ததாக இன்னைக்கு பெண்கள் அவன் என்னைய பாலியல் வன்கொடுமை பண்ணிட்டான் அப்படின்னு சொல்றதுக்கு யாரும் தயங்குறது கிடையாது. நான் இப்படி பாதிக்கப்பட்டுட்டேன், வேற எந்த பெண்ணும் பாதிக்கப்படக்கூடாது, அவனை மாட்டி விடணும் அப்படின்னு புகார் தர முன் வர்றாங்க. இந்த ரெண்டும் தான் நான் காரணமா சொல்வேன். பெண்கள் இப்ப எல்லா கல்வி அறிவு அதிகமா இருக்கு, படிக்க ஆரம்பிச்சிட்டாங்க, வெளியே வந்து அவங்களுக்கு வேலை செய்யறாங்க, அவருடைய பாதுகாப்பு கொடுப்பன்றதுக்கு அவங்களுக்கு விழிப்புணர்வு கொடுக்குறோம். ஒண்ணு எட்டு ஒண்ணு நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க, நீங்க எதுலயும் உங்களுடைய பெயர் கூட வெளியே வராதுன்னு சொல்றோம். ஆகவே இன்னைக்கு பெண்கள் தைரியமாக புகார் தர முன் வர்றாங்க. அதுதான் யதார்த்தமான நிலை. எதிர்கட்சிகள் இதை யாரும் பாராட்ட மாட்டாங்க. அவங்க வந்து எது என்ன ஒரு வாய்ப்பு கிடைக்காது, நம்ம ஆளுங்கட்சியை குற்றம் சொல்லணும் அப்படின்னு இருக்கிறதுனால குற்றம் சொல்றாங்க. இதுதான் உண்மை அப்படின்றது நான் இங்க அழுத்தமாக கூற விரும்புகிறேன். ஏன்னா அந்த காலத்துல உங்களுக்கு தெரியுங்க, ஏதாவது ஒரு பிரச்சனை நடந்துட்டுனா கேலி பண்ணா கூட, இல்லைன்னா அதுக்கு குடும்பத்துக்குள்ள சண்டை வந்துட்டு கேலினா கூட ஊரை காலி பண்ணிடுவாங்க. நம்ம மானம் போச்சு ஐயோன்னு சொல்லிட்டு பிள்ளையும் கூப்பிட்டுட்டு வெளியூர் போயிடுவாங்கங்க. எல்லாத்துக்கும் தெரியும், இங்கெல்லாம் எல்லாத்துக்கும் தெரியும். அந்த நிலைமை இன்னைக்கு மாறி இருக்கு. தைரியமா புகார் சொல்லிட்டு அவங்க இன்னும் தைரியமா வேலை செய்யறாங்க, படிக்கிறாங்க. அதே இடத்துல பெண்கள் இருக்காங்கன்னா எந்த அளவுக்கு பெண்களுடைய நிலை உயர்ந்திருக்குன்றதை நம்ம அறிய முடியும்.
தேர்தல் நேரத்துல தொடர்ச்சியா அடுக்கடுக்கான அந்த மாதிரி விவகாரத்தை சொல்றாங்க, அவங்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க இந்த நேரத்துல?
அவங்க அறியாமையில செய்யறாங்களா இல்ல வேணும்னே இதான் இந்த குற்றம் மட்டுமே சொல்ல முடியும், இந்த திராவிட மாடல் ஆட்சியை இந்த ஒரு குற்றம் மட்டும்தான் சொல்ல முடியும்னு சொல்றாங்க. ஆனா எங்களை பொறுத்த வரைக்கும் எப்படி நம்ம ஒரு விளம்பரத்துல கேட்போம் பாருங்க, கரை நல்லதுன்னு, அது போல இவங்களுடைய அந்த அந்த புகாருடைய எண்ணிக்கை வர வர நம்மளுடைய துறையினுடைய பணியில் வெற்றி என்பதுதான் சமூக நலத்துறை நினைக்கிறது, மத்த ம பெண்கள் அமைப்புன்னு நினைக்கிறது. புகார் தர முன் வர்றாங்களா, அவங்க நாங்க மனதார பாராட்டுறோம், ஏம்மா நீ புகார் தர முன் வர்றேன்னு. அந்த அளவுக்கு ஒவ்வொரு பெண்ணையும் நீங்க புகார் தாங்க, இதை நினைச்சு நீங்க மனசுலே வந்து களங்கமா இருக்காதீங்க, வெளியே வாங்க, மற்ற பெண்களை நம்ம பாதுகாக்கணும் பார்க்கணுன்ற மாதிரி தான் நாங்க எல்லாத்துக்கும் விழிப்புணர்வு பண்ணி வர்றாங்க. ஆகவே விழிப்புணர்வில் நாங்கள் வெற்றி கண்டுள்ளோம்.